ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கான மெயின் இன்க்ரீடியண்ட் கருவாடு. நல்லாயிருக்கு. பச்சை மிளகா அவங்க காரத்துக்கு தகுந்தபடி, வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், புளி, வெங்காயம் ரெண்டு, காய்கறி வந்து பலாக்கொட்டை, முருங்கைக்காய், தக்காளி, கத்திரிக்காய். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கான திருக்குறள் அறத்துப்பாலிருந்து நாலாவது திருக்குறள். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலா. பொருள் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு ஒருபொழுதும் துன்பம் இல்லை. அதாவது நம்ம மேலே விருப்பு, இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கனுக்கு கடவுளுக்கு வந்து எந்த விதமான வேறுபாடுமே கிடையாது. அது நம்ம வந்து நினச்ச உடனே நம்ம நம்மளுக்கு வந்து நன்மை தருவார். நம்மளுக்கு நினச்ச உடனே என்ன பண்ணுறது, ஓடி வந்து உதவுவார். அதனால் வந்து ஒரு பொழுதும் அவரோட திருவடிகளை அவரை நம்ம வணங்கணும்னு நினச்சா நம்மளுக்கு வந்து ஒரு பொழுதுமே துன்பமே இல்லையா. அதான் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு ஒரு பொழுதும் துன்பம் இல்லை. இதாங்க இதோட பொருள். சரி வாங்க போய் குழம்பு வைக்கலாம். இது எங்கள் வீட்டில் காய்ச்சதுங்க பலாப்பழம், அதோட கொட்டைங்க. எங்கள் வீட்டு பலாப்பழ கொட்டை, எங்கள் வீட்டு முருங்கைக்காய், இது பலாப்பழ கொட்டைங்க. இது எல்லா குழம்புலையும் கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, நண்டு குழம்பு, புளி குழம்பு இதில் எல்லாம் போடுவாங்க. சாம்பார்லேயும் போடுவாங்க. போடாதது வந்து மீன் குழம்புல மட்டும்தாங்க எங்கள் ஊரில் பலாக்கொட்டை போட மாட்டாங்க. பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் மற்றதெல்லாம் எல்லாத்துலேயுமே போடுவாங்க. முருங்கைக்காய் எது எதில் போடலாமோ அதே மாதிரி பலாக்கொட்டையும் போடுவோம். போட்டால் தான் டேஸ்ட்டு. அடுத்து ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். எங்கள் வீட்டு பிள்ளைங்க கத்திரிக்காய் சாப்பிட, கத்திரிக்காயில் வந்து நல்ல சத்து இருக்குங்க. காயின்னு முடிகிற எல்லா விதமான காயிலையுமே வந்து நல்ல சத்து இருக்குங்க. ஆமாம், கத்திரிக்காயெல்லாம் நல்ல சத்து, அதாவது எதிர்ப்பு சத்து நிறையா இருக்குது. பிள்ளைங்க வந்து கத்திரிக்காய்னா வெறுக்குங்க. முருங்கை உருளைக்கிழங்குனா பாருங்கள் நிறையா சாப்பிடுங்க. ஆனால் கத்திரிக்காய் வந்து சாப்பிடாதுங்க. எதில் சத்து இருக்குது அதில் தான் பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குது இல்லை. அதனால் வந்து கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச தென்னை மரத்தோட கொட்டாச்சுங்க, உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க. இப்போ உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுனால இது எங்கள் வீட்டில் காய்ச்சதுங்க. இதில் வந்து நான் கத்திரிக்காய் இனிமேல் இது மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த மிளகா வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சது, கொல்லையில் போட்டிருந்தோம். நம்ம வீட்டு கொல்லையில் போட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றது வந்து ஒரு தனி சுகந்தாங்க. அதனால் ஆளாளும் இப்போ அப்துல் கலாம் சொன்னார்ல, வீட்டுக்கு ஒரு மரம் மரம் வளர்ப்போம்னு, அது மாதிரி வீட்டுக்கு ஒவ்வொரு செடி இது மாதிரி வச்சோம்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பிடுங்கி போட்டுக்கலாம். முருங்கைக்கீரைலாம் எங்கள் வீட்டில் உள்ளது தான். சொல்லப்போனால் இந்த பாருங்கள் புளியா மரம், இது எங்கள் வீட்டு எங்கள் அம்மா வீட்டில் உள்ளது. எங்கள் அம்மா கொண்டாந்து இது மாதிரி கொட்டை எடுத்து கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த வருஷம் கொண்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குங்க. இது வந்து இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். நறுக்க முடியல, கருவாடு ரொம்ப காஞ்சி போச்சுங்க. கருவாடு மாதிரி காஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அதான் கருவாடு ரொம்ப காஞ்சிருச்சு. இருங்க கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரேன், கட் பண்ண முடியாது. நல்லா காஞ்சி காஞ்ச கருவாடுங்க. இந்த பாருங்க, இங்கே ஒரு நறுக்கு, இங்கே ஒரு நறுக்கு, அவ்வளோதான். காஞ்சிச்சு நல்லா. இதை நம்ம க்ளீன் பண்ணி கொஞ்ச நேரம் உப்பு தண்ணி, இது இதில் வந்து உப்பு இருக்கும், அதனால் வந்து சும்மா பத்து இப்போ தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டுட்டு அதில் கொஞ்சம் நேரம் காய வைப்போம், ஊற வைப்போம். ஊறிச்சுன்னா அதில் உள்ள உப்பெல்லாம் போயிடும். கொஞ்சம் கவிச்சி அடித்தாலும் அதுவும் போயிடும். சட்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
விடு.
கருவாட்டு குழம்பு எங்கள் அம்மா எப்போவுமே நல்லெண்ணெயில் தான் செய்வாங்க.
இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். குழம்புக்கெல்லாமே சின்ன வெங்காயம் தாங்க போட்டால் தாங்க சத்து. பெரிய வெங்காயம் வந்து சும்மா அர்ஜென்ட்டுக்கு வந்து உரிச்சு போட்டுக்கிறது. ஆனால் சின்ன வெங்காயத்தில் தான் சத்து. நாங்கள் அவசரத்தினால நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறது. ஆனால் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப வந்து டேஸ்ட்டு. மீன் குழம்புக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். வெந்தயம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம். சீக்கிரம் வதங்கிறதுனால கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. நம்ம முன்னோர்கள்லாம் பாரம்பரியம் நம்மளுக்கு வந்து அவ்வளோவா தெரியலை. இப்போ மண் சட்டி, மண்பானை, அகப்பை இதிலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது. அவங்கெல்லாம் நோய் நொடி இல்லாமல் இருந்திருக்காங்க. நம்ம தான் நாகரிகம் நாகரிகம்னு சொல்லிட்டு இப்போ நோயை வந்து இழுக்குது. இப்போ அலுமினிய குண்டானில் நம்ம சமைச்சோம்னா முதல் நாள் சமைச்சிட்டு மறுநாள் பார்த்தா அந்த அலுமினியம் வந்து ஊறி அப்படியே முழிச்சு வெளியில் வந்திருக்கும். ஆனால் இதில் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் இதில் வச்சு சம சமைச்சி வச்சுட்டு பாக்கி மீதம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு தட்டை வச்சு ஒரு துணி போட்டு கட்டுவாங்க. நான் கட்டி காமிக்கிறேன். அதுனா எதுவும் பல்லி தத்து பூச்சி அது மாதிரி போகாமல் இருக்கிறதுக்காண்டி அது மாதிரி செய்வாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், அலுப்பு போட்டுட்டு அப்படியே அந்த ஈய குண்டான்லேயே அப்படியே வச்சுருவோம். இல்லாட்டி பாத்திரத்தில் ஊற்றி அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு போட்டுருவோம். அதனால் வந்து நம்ம மண்பானை பயன்படுத்துவோம். கொஞ்சம்
இப்போ நல்லா காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்,
பச்சை
பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
இது வதக்கும் போது இல்லை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்குவோம். அப்போ தான் வந்து குழம்பு சுண்டி வரையில் அது எண்ணெய் கக்கி வரையில் நல்லாயிருக்கும்.
கத் கத்திரிக்காயை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்படியே முழுக்கிட்டு கிடக்கும் கத்திரிக்காய், இல்லாட்டி இது மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். இதில் இந்த காயல்லி எடுத்து மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவைக்கான காரம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு போடுறோம். இப்போ தண்ணி ஊற்றி குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். புளி வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் புளி கரைச்சி ஊற்றணும். இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்க. குழம்பு இப்போ தான் மரக்கட்டி வருது. குழம்பு இப்போ தான் மரக்கட்டி வருது. இதில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட போட்டோம்னா குழம்பு வேகாது. அதனால நுரக்கட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். அதாவது புளி தண்ணி ஊற்ற போகிறோம். இதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோதான். கொதிக்கட்டு நம்ம கருவாடை வந்து கழுவிட்டு வந்துடலாம்.
பார்த்தீங்கன்னா கருவாடு நல்லா அலசிட்டு வந்தாச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கருவாட்டை அள்ளி போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டாச்சு.
தேங்காய் அரைச்சி வேணாலும் ஊற்றிக்கலாம், பிடிக்காதவங்க சும்மா வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். மேலே கட்டு. இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காயை ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.